ஏதோ வீடியோ போடுறதுக்கு நீ வீடியோ போடுற அப்படின்னு ஒரு கமெண்ட். அதுக்கு உடனே நம்ம பதில் சொல்லி ஆகணும்ல, டக்குன்னு சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதுக்கு கீழே ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, தம்பி உனக்கு ஒன்றும் தெரியலப்பா, நீ தெரியாமல் பேசிகிட்டு இருக்க, உனக்கு அனுபவம் கட்டாது, அந்த மாதிரி நிறைய விதமான கமெண்ட்ஸை வந்து போட்டுட்டு தான் இருக்கீங்க. அதுக்கெல்லாம் பதிலாக அந்த பதிவு வந்து கட்டாயமாக இருக்கும். சரி, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, மாட்டு பண்ணையெல்லாம் லாபம் இருக்குது, அதில் அதுக்கு முதல்ல உன் வீடியோவை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் வெற்றி பெறத்துக்கு முதல்ல நீ பண்ணையே இல்லை பால் பண்ணையை முடிவு பண்ணணுமா. பண்ணையை வச்சுருக்க கூடாதான், அது பால் பண்ணையாக வச்சிருக்கும், பால் பண்ணையாக வச்சிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இரண்டு வித்தியாசம் இருக்கான் பண்ணைக்கும் பால் பண்ணைக்கும். ஓகேங்களா, நம்ம ஆல்ரெடி இது பற்றி நிறைய பதிவுகள் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பால் பண்ணையாக இல்லாதனால நஷ்டம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம பண்ணையில் நஷ்டமானதுக்கு முக்கியமான காரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றே ஒன்று தண்ணி பற்றாக்குறை, அது ஒன்று தான் நம்மளால் அடித்து சொல்ல முடியும். நம்ம வீட்டில் விவசாயம் செய்கிறனால பார்த்தீங்கன்னா அதுக்கும் தண்ணி விட்டுட்டு இதுக்கும் தண்ணி விட்டுட்டு இருக்க முடியல. ஸோ சில நாட்களில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே தண்ணி ட்ரை ஆகுது. இது மாதிரி நேரத்தில் நம்ம வெளியில் போய் தீவனம், பசு தீவனம், உலர் தீவனம் அதெல்லாம் அதிகப்படியாக வாங்கி போடும்பொழுது பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையில் நஷ்டம் ஏற்படுது. இதுதான் உண்மையான காரணம். அதை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுன்ற முதல் 3 மாதங்கள் மட்டும் லாபம், சரியான முதல் என்ன பண்ணை நடத்துவதற்கு blah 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 blah. Okay, இவர் என்ன சொல்கிறாருன்னா வச்சுக்கோங்களேன், ஓவராலாக பார்க்க போனீங்கன்னா ஒரு 50 லிட்டர் கறவை கறக்குதுன்னா அதை கண்டினியூவாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றாரு. இப்போ ஒரு 3 மாடை வச்சு நம்ம 50 லிட்டர் பால் கறக்குறாங்கன்னா அந்த 50 லிட்டர் குறையாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர் சொல்லியிருக்காரு. 3 மாடுன்றதோட சரி 5 மாடையை கூட வச்சுக்கலாம். காலையில் ஒரு 25 லிட்டரு, மாலையில் ஒரு 25 லிட்டரு, ஒரு நாளைக்கு 50 லிட்டர் டார்கெட் வச்சா அந்த 50 லிட்டரை கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி அந்த 50 லிட்டர் குறையும் போது அடுத்த பேட்ச் மாட்டை வாங்கி போட்டுட்டு அந்த பண்ணி அந்த பாலை அளவோட குறையாமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பால் பண்ணையில் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நானும் பார்த்தீங்கன்னா நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். பால் பண்ணையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிக்ஸ்டாக இப்போ ஒரு நாளைக்கு 100 லிட்டர் பால் ஊற்றி ஆகணும். காலையில் 50 சாயங்காலம் 50னா அதுக்கேற்ற மாதிரி மாடுகளை தயார் செஞ்சு கொண்டு நம்ம பாலை கறந்து ஊற்றிட்டு இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் எக்கச்சக்க பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா, இதில் எனக்கு இது எல்லாமே ஓவராலாக ஓகே தான். அந்த ஸ்டார்டிங்கில் வந்த கமெண்ட் இது கூட ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அது வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிட்டாரு, அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகேங்களா, இதுக்கு ரிப்ளை பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ணலை. பட் அவர் சொன்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆல்ரெடி நானும் பேசியிருக்கேன். ஒரு ஃபிக்ஸடாக பாலை ஊற்றிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு பண்ணை என்பது நம்ம வச்சுருப்போம். தண்ணி இல்லாமல் நஷ்டமாகிறது இதெல்லாம் செகண்டரியாக ஒரு நடக்கக்கூடிய விஷயம். நம்ம ஒன்றும் இப்போ தண்ணி பற்றாக்குறை வருதுன்றதுக்காக தண்ணியை நம்ம அதிக அளவில் சேமித்து வச்சிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து சரியான காலநிலைக்கேற்ப மழைப்பொழிவு இருக்க வேண்டும், சரிங்களா? காலநிலை மாற்றத்தின் காரணமாக எது வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறும் அப்படின்றதுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்துமே மிகப்பெரிய உதாரணம். ஒரு காலத்தில் நான் சென்னையில் போயிட்டு எடிட்டிங் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எக்கச்சக்கமாக இருந்து நீ எதுக்குடா அங்கே படிச்சுட்டு இருக்க, வந்து விவசாயம் பண்ணுடான்னு என்னை வர வச்சுச்சு. ஆனால் அதே காலநிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தண்ணி இல்லாமல் என்னை வெளியில் வேலைக்கு அனுப்பி விட்டுருச்சு, ஓகேங்களா? எந்த காலம் எப்படி மாறும்னு யாருக்கும் சொல்ல முடியாது, ஓகேங்களா? அது ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே உண்மையாக இருக்குது, எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய நிறைய விதமான நல்ல கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, அந்த 50 லிட்டரை ஒரு நாளைக்கு ஃபிக்ஸடாக பாலை கறந்துட்டு வச்சிட்ருக்கணும்னு. நான் அதுக்கு பிஃபோராக ஒரு பதிவு போட்டேன் பார்த்தீங்களா லாஸ்ட்டாக. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மாடுகள் வந்து கறவை கறக்கணும். இப்போ 50 லிட்டரு கறவை கறக்குது அப்படின்னா நம்ம ஓவராலாக ஓரளவு மாடு அப்படி இப்படி வாங்கி செட் பண்ணிடலாம். ஆனால் பட் இப்போ ஒரு 50 லிட்டரு கறவை கறக்கிறதுக்கு இத்தனை மாடு வேணும் அப்படின்றதுக்காக நம்ம மாட்டை வாங்கிட்டு அந்த மாடுகள் கரெக்டாக அவங்களோட ஃபுல்லாக அவங்களோட எசென்சியல் இந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுன்னா அந்த 15 லிட்டருமே கறக்கணும். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் அதான் சொல்லியிருப்பேன், கரெக்டாக மாடுகளை எப்படி வாங்குறது, அதிகமாக ஏமாற்றப்படக்கூடிய இடம் வியாபாரிகள் தான் அப்படின்ற மாதிரி அந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக லாஸ்ட்டு பதிவுமே அதுவாக தான் இருந்துச்சு. அதுக்காக தான் சொல்லியிருந்தேன் அந்த பதிவே மோஸ்ட்லி. ஆனால் நிறைய நிறைய விதமான கமெண்ட்ஸுகளும் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பால் பண்ணையில் நஷ்டமாகறதுக்கு முக்கியமான காரணங்களாக இருக்கக்கூடியது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சரியான இடத்துல மாடு வாங்காமல் இருக்கிறது, சரிங்களா? இது ஒரு காரணம். ப்ளஸ் மாடு வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம பர்ஃபெக்டான அளவில் இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா, தண்ணி பற்றாக்குறை வந்து பசுந்தீவனம் பற்றாக்குறை போகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடர் தீவன மேலாண்மை, அது கண்டிப்பாக எல்லாராலுமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போக முடியும். என்ன ஒன்று நம்மளுக்கு அதுக்கு வேண்டிய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, ஓகேங்க, எனக்கு அனுபவம் இல்லை தான். உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் பண்ணி சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கு கட்டுறது மண்ணளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்ற மாதிரி நிறையவே இருக்குது. நான் எனக்கு எல்லாம் தெரியுன்ற விதத்துலையும் நான் சொல்லலை, எனக்கு அதே மாதிரி ஒன்றும் தெரியல அப்படின்றதுக்கும் நான் ஏற்றுக்கல, ஓகேங்களா? எனக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அந்த காலேஜ் போய் டிகிரி கீரி முடிச்சிருக்கேன், ஏதோ ஓரளவு ஒன்று ரெண்டு எனக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்குங்க, சரிங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நஷ்டமடைய காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வியாபாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தீவன மேலாண்மை, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பற்றி நானும் எக்கச்சக்கமாக பேசிட்டேன், இது ஒரு கிளாரிட்டிக்காக தான் பேசினேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதிலே பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவல் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு சில பதிவுகள் நான் வந்து மாடுகளை எப்படி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகளை ரெஃபர் பண்ணியும் போட்டிருக்குவேன். ஒரு சிலது நாம் டேரெக்டாக போய் மாடுகளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரிட்ட போய் வாங்குறோன்னா, இப்போ ஒரு மாடு வாங்க போகிறோங்கன்னா நச்சுன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்து வாங்குவோம். ஆனால் அந்த மாதிரி வாங்கியுமே பார்த்திங்கன்னா இப்போலாம் ஒரு சில மாடுகள் மனசுக்கு பிடிச்சி நல்லா கலராக டாப் அண்ட் டிப்பாக வாங்கிட்டு வந்துட்டு நல்லா அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் கறவை இல்லாமல் சொதப்புது, சரிங்களா? அதனால் மாடுகளை வாங்கும் பொழுது ஓரளவு நல்லா பார்த்து தான் வாங்கணும். நானும் இதுக்கு என்ன வழின்னே தெரியலிங்க. எனக்கு பர்சனலாக இதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ரொம்ப லாங்கில் போயிட்டு ஒரு வியாபாரிக்கிட்ட எந்த அடிப்படையில் நம்பி ஒரு மாட்டை வாங்கிட்டு வர்றது அப்படின்றது இது என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நம்ம இப்போ வந்து மாடுகள் அதிகமாக வாங்குறதையும் குறைச்சிட்டோம். என்ன காரணம்னா இப்பயுமே பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் மழை பொழிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இல்லை. நம்ம தண்ணி வந்து எப்போ நல்லா செழிப்பாக இருக்குதோ அப்போ தான் நம்ம பண்ணையை வந்து ரீஸ்டார்ட் பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம அடர் தீவனத்தை வாங்கி இந்த உலர் தீவனத்தை வாங்கி நம்மளால் நஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது, சரிங்களா? அதில் இந்த ஒரு விஷயந்தான். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் எதுவும் மாற போகிறதில்ல. ஏன்னா அந்த இடத்துல நாம் வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் பொழைக்க முடியும். இதுதான் இப்போ இருக்கிற காலகட்டத்தோட நிலவரம், சரிங்களா? ஓகேங்க, அந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோக்கு ஒரு குட்டி லைக் கொடுத்து மோட்டிவேஷன் பண்ணுங்கள். நம்மளுக்கு அடுத்த பதிவுகளை தருவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகேங்க, அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.